V.Jeyanthi vlog YouTube நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நான் இன்றைக்கு வடை சுட்டு போ போட போகிறேன், காட்ட போகிறேன் யூடியூப்பில் போடுறதுக்கு. அதுக்கு தேவையான பொருட்கள் உளுந்து இதால் ரெண்டு சுண்டு எடுத்திருக்கிறேன். ரெண்டு சுண்டு முழு உளுந்து எடுத்து போட்டிருக்கிறேன். முழு உளுந்து எடுத்து மூன்று மணி நேரம் ஊற விட்டுருக்கிறேன். ஊற விட்டுட்டு வடித்து வச்சிருக்கிறேன். கழுவி மூன்று நாலு தண்ணியில் நாலு தண்ணியில் கழுவி வச்சுக்கிறேன். கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் இது செத்தல் மிளகாய், பச்சை மிளகாயும் போடலாம். நான் செத்தல் மிளகாய் தான் போட்டு பாவிக்கிறேன், எனக்கு அதுதான் விருப்பம். இது வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். ஒரு நூற்றம்பது கிராம் வெங்காயம் அளவு எடுத்து சின்ன வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். இது வந்து பெருஞ்சீரகம் எடுத்து வச்சிருக்கிறேன். தேவையான அளவு போடுவேன், நான் போடைக்க சொல்றேன். இது உப்பு, உப்பு இவ்வளவும் தேவை. இதுக்கு போட்டு இப்போ அடிக்கிறதுக்கு இவ்வளவு தேவை. நான் முதல்ல அடிச்சு போட்டு பிறகு என்ன போடுறதுண்டு கலக்கைக்க காட்டுவேன். நான் இதை முதல்ல அடிச்சுட்டு கிரைண்டர் எல்லாம் கழுவி வச்சிருக்கிறேன். இதெல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன். வச்சுட்டு நான் இந்த கிரைண்டரில் தான் அடிக்கிறேன். நான் மற்ற கிரைண்டரில் பாவிக்கிறேன். நான் இந்த கூடுதலாக இந்த கிரைண்டர் தான் வடை சுடுறதுக்கு எனக்கு நல்லா வர்றது. அப்போ நான் இந்த கிளறி விட்டு திரும்ப போட்டு அடுப்போம். கரண்டி வந்து எடுத்து இப்போ தண்ணி ஒன்றும் முடையில் அப்படியே அடிக்கிறேன். நான் எல்லாத்தையும் அடிச்சு கொண்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி பெருமா இதண்டா தான் இதுக்கு போட்டு தானே வடை கணக்க வேணும் தானே. நல்லா அடிக்கணும்.
நான் இதுக்கு தேவையான அளவு பெருஞ்சீரகம் போட போகிறேன். எல்லாம் அடித்து கொண்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கு நான் தேவையான அளவு பெருஞ்சீரகம், இதால் ஒன்று ஒன்றரை கரண்டி பெருஞ்சீரகம் போட்டேன். இந்த வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் வெங்காயம். நான் கொஞ்சம் கூட தான் வடைக்கு வெங்காயம் போடுறேன். நான் வெங்காயம் போட்டால் எவ்வளோ போடுறோமோ அது டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு செத்தல் மிளகாய் வெட்டி வச்சிருக்கிறேன். ஒரு இருபது செத்தல் மிளகாய் கிட்ட வெட்டி வச்சிருக்கிறேன். அது நாங்கள் கொஞ்சம் உரைப்பு தான் பாவிக்கிறாங்களும் உரைப்பு, அதால் கொஞ்சம் கூட செத்தல் மிளகாய். நீங்கள் அளவானதை உங்களுக்கு எவ்வளோ உரைப்பு வேணுமோ அதுக்கு தக்கன மாதிரி போடுங்க. கருவேப்பிலை கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன் இதுக்குள்ளே. அதை கொஞ்சம் சின்ன சின்ன நான் வெட்டிட்டு இதுக்குள்ளே போடுறேன். கருவேப்பிலை தேவையான அளவு நான் இதில் ஒரு அளவு சொல்ல தெரியல, இதுக்குள்ள கிடந்த அவ்வளவும் போட போகிறேன். நான் கொஞ்சம் கருவேப்பிலையும் வெங்காயமும் கூட தான் போடுறேன். நான் இவ்வளவும் போட்டு போடுறேன் கருவேப்பிலை. வீடியோவில் தெரியுது தானே எவ்வளோ போடுறேன்னு பார்த்து போடுங்க. நான் வெங்காயம் மிளகாய் இதுகள் கருவேப்பிலையெல்லாம் கூட போட்டால் வடை நல்லா டேஸ்ட்டாக வரும். அந்த இப்படியே கோயிலுக்கு போட்டு வந்து அப்படியே வடை சுடுவோம் வந்துட்டு அப்படியே நிற்கிறேன். ரெண்டு வடை சுட்டு போடுவோம் வீடியோ கண்டுட்டு. இன்றைக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வந்து நாங்கள் போயிட்டு வந்து கருவேப்பிலை வெட்டி போட்டுட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு. நான் இதுக்கு இப்போ ஒரு ரெண்டு கரண்டி, ஒரு இவ்வளவு இதுக்கு நான் ஒரு ரெண்டரை கரண்டி, இந்த இதால் ரெண்டரை கரண்டி போட்டிருக்கிறேன். இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருட்கள். தேவையான பொருட்கள் இவ்வளவு தான் போட்டிருக்கிறேன். இதை இப்படியே நான் மிக்ஸ் மிக்ஸ் பண்ண போகிறேன். அதுக்கு கொஞ்சம் கையால் தான் கழுவிட்டு கையை கழுவிட்டு மிக்ஸ் பண்ணுங்க வடிவா. இதை நான் இப்போ கலந்து போட்டு வச்சுட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வைப்பேன். இது கன நேரம் நான் வைக்க மாட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு நாங்கள் எண்ணெயை ரெடி பண்ணாங்கள எண்ணெய் கொதிச்சு சட்டியை வச்சு எண்ணெயை தண்டு போட்டு உடனேயே போடலாம். வைக்கிறதுக்கு வைத்து நான் இப்போ எண்ணெய் சூடாகும் வரைக்கும் இதை கலந்து வச்சுட்டு வேறு கொஞ்சம் தண்ணி பருவமாக இருந்தால் தான் வடை நல்லா இதாக வரும். வெங்காயம் மிளகா கணக்க போடணும். வெங்காயம் வெங்காயம் எவ்வளோ கூட போடுறோமோ அந்த வடை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் நல்லா அடிச்சிருக்கிறேன், கிரைண்டரில் நல்லா அடிச்சிருக்கிறேன். ஆனால் கொஞ்சம் அவ ஆக நல்லா அடிக்கல. அது அந்த கிரைண்டர் வந்து எனக்கு கொஞ்சம் புரிதாக தான் அடிபடும். ஆனால் அது வடைக்கு அந்த கிரைண்டர் நல்ல இது. நான் இங்கே தான் வாங்கினேன் அந்த கிரைண்டர். அந்த அடுப்பு தான் இதில் தான் அடுப்பு வச்சுட்டேன். அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். வடை போடுறேன். ஒரு கையால் தான் வடை போடுறேன். பாருங்க, நீங்கள் வடிவாக பாருங்க, நான் எப்படி வட்டமாக வடிவாக போடுறேன் வடையில. நான் ஒரு கையால் போட்டு பழகிட்டேன். எப்படி போட்டால் வடிவாக வருமோ வடை.
என்னுடைய வீடியோவை பாருங்க மக்களே. நான் புதுசா போடுறேன்னு எனக்கு ஆதரவு தாங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. எனக்கு முதல்ல முதல் முதல்ல இப்பதான் போட வேண்டி வளர்க்குறேன். இப்ப ரெண்டாவது வீடியோ தான் போடுறேன், சமையல் வீடியோ. நான் சமைக்கிறதுல சமைச்சு வடிவா போடுவேன். நீங்கள் பா செய்து பாருங்க, நீங்களும் செய்து பாருங்க. இப்படி நான் போடுற மாதிரியே நான் காட்டி தர மாதிரி செய்து பாருங்க, என்ன டேஸ்டா இருக்காண்டு. எல்லாரும் விரும்பி சாப்பிடுவேன் நான் செய்தா. பலகாரம் எல்லா பலகாரமும் செய்வேன் நான். எல்லாம் செய்து செய்து போடுறேன்னு பாருங்க. நீங்கள் போட்டு என்னோட என்னோட வீடியோக்கு ஆதரவு தாங்க. உங்களுடைய ஆதரவால் ஆதரவு நீங்க சாரதா தந்த சாரதால தான் நான் போடுவேன். வடிவ வடிவா செய்து செய்து போடுறேன். நீங்கள் எவ்வளவு என்ன உற்சாகப்படுத்துறீங்களோ எவ்வளவு தக்கன நான் நல்ல நல்ல இதுகளெல்லாம் செய்து செய்து போடுறேன் பாருங்க. என்னோட வீடியோவுக்கு இது பண்ணுங்க. வடைக்கு வந்து இறுக்கமா அடிக்கக்கூடாது. இறுக்கமா அடிச்சா வடை நல்லா இருக்காது. நல்லா பொங்க அந்த மாதிரி போட போட அது வடை மிதக்குது. இப்படி இறுக்கமா அடிச்சா வடை வைரமா இருக்கும். இது வந்து நல்லா இருக்கும். இப்படி செய்து போ ரெண்டு பாருங்க. இந்த சின்ன கரண்டியால பிரட்டி இதண்டு விட்டா பிரட்டி விட்டா ஒன்றில் ஒன்று ஒட்டிப்படாது. பெரிய இதை வைக்காமலுக்கு இதால ரைஸா அப்படியே கிளறி கிளப்பி விட்டா திருப்பி விட்டா ஒன்றோடி ஒன்று ஒட்டாம வரும். வடை கொஞ்சம் சொத்தியா இருந்தாலும் நான் ஒரு கையால தானே போடுறேன். நான் வடிவா போட இல்லை, ஆனா இருந்தாலும் இப்படி போடுறேன். அது அவ்வளவு வடிவா தான் இருக்குது. அது பார்க்க நான் சில பேர் ரெண்டு கையால தட்டி போடுறதை நான் ஒரு கையால தான் போட்டு செய்யறேன். நான் பாருங்க வடையை எப்படி வருதான்னு இதை எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுண்டா. இதுக்குள்ளேயும் உங்களுக்கு செய்து காட்டுவோம். நான் இப்போ இதை எடுத்து ஃபுல்லாக உங்களுக்கு எடுத்து காட்டி போட்டு பிறகு பிறகு நான் முறுக்க முடிஞ்சாப்புல சுட்டு முடிஞ்சாப்புல காட்டுறேன்.
அடுத்த திறக்கணுமென்று நினைக்கிறது, யூடியூப் தொடங்கணுமென்று நினைக்கிறது, வேலையாலும் அதெல்லாம் தானே அதால் செய்கிறேன். இல்லாட்டி இப்போ போதன்றிருப்பேன். இப்போ தான் புதுசாக செய்து போடுறேன். மக்களே என்னுடைய யூடியூப் மக்களே என்னுடைய யூடியூப்பை பாருங்க, பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு ஆதரவு தாங்க. புதுசாக வந்திருக்கிறேன். நல்லா கொதிக்குது, என்ன கொதிச்சு நல்லா இதாக அவிக்குது கிடந்தது. ஆகவும் கூட்டி விடக்கூடாது, அடுப்பு ஒரு அளவில் விட்டு வடை சுட்டு முடிக்குது. இவ்வளோ தான். அதை எடுத்துட்டு சுட்டு முடிஞ்சது ஒரு மாதிரி எல்லாம் போட்டு எடுத்துட்டு என்ன நான் கணக்க விடையில இது ஊத்துற என்ன தானே இருக்க கணக்க விடையில எல்லாம் கணக்கை வந்துட்டு முதல் விட்ட எண்ணெயே கணக்கை வந்துட்டு போட்டு எடுத்துட்டேன். நிப்பாட்டிட்டு வச்சுட்டு நான் வடையெல்லாம் சுட்டு கொண்டு வந்துட்டேன். என்னோட வடையை பாருங்கோ, வடிவா இருக்கிற வடிவா சுட்டு வடிவா எடுத்துக்கொண்டு வந்துட்டேன். அதுக்கு இதால ரெண்டு கப்பு உளுந்து தான் போட்டேன். நான் இவ்வளவு முழு உளுந்து போட்டேன் நான். அது அதுக்கு இவ்வளவு வடையும் வந்திருக்கு, நல்லா இருக்குது. இந்த வடையை பாருங்கோ, நல்லா கிறிஸ்பியா சுடுது, சுட சுட இதில் இருக்கிற வடையை எடுத்து பிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. நல்ல முருகலாக இந்த நல்ல முருகலாக இருக்குது. இந்த நல்ல டேஸ்டாக இருக்கும். இது சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். நல்லா வெளி இது வந்து முருகலாக இருக்குது, உள்ளுக்கு வந்து இதாக இருக்குது. வடை நல்லா நல்லா இருக்கு. நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. நான் சாப்பிட்டு பார்க்குறேன். நல்ல வெங்காயம் எவ்வளோ கூட போடுறோமோ அவ்வளோத்துக்கு நல்ல டேஸ்டாக இருக்கும். நல்ல முருகலாக நல்லா டேஸ்டாக இருக்குது வடை. நீங்களும் சுட்டு பாருங்க. எனக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் முத முதல் சுட்டு இருக்கிறேன், முத முதல் வீடியோ செய்திருக்கிறேன். எனக்கு ஆதரவு தாங்கோ, நான் மேலும் இன்னும் செய்து போடுறதுக்கு. ஓகே, எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.